Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில இன்னைக்கு ஏதாவது ஒரு காரியம் ரொம்ப நாளா தடங்கலாயிட்டே இருந்ததுன்னா அதுக்கு நாம போக வேண்டிய கோவில், சொல்ல வேண்டிய பதிகம் பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சில பேர் சொல்லுவாங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சோம், அதுக்கு ஒரு தடங்கல் வந்துகிட்டே இருக்கு, எப்பதான் கட்டுவோனே தெரியல, எனக்கு ஒரு ப்ரமோஷன் வரணும், எனக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க, ஆனா அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அதுல ஒரு தடங்கல் வந்துருச்சு. இந்த மாதிரி நாம எடுத்த காரியம் வெற்றி அடையாம பாதியில நின்னுதுன்னா, அதுல ஏதாவது தடங்கல் வந்ததுன்னா, நீங்க இந்த பதிவு பாக்குறீங்க இல்லையா தரிசனம்ல, அது கல்யாணமா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சியில ஒரு தடங்கல் இல்லாமல் அது வெற்றிகரமாக நிறைவேறுவதற்கு நீங்க போய் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் திருச்சி பக்கத்துல இருக்கு. திருச்சியில இருந்து தஞ்சாவூர் போற வழியில துவாக்குடி அப்படின்னு ஒரு இடம் வரும். அந்த துவாக்குடியில இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள போனீங்கன்னா ஊரு பேரு திருநெடுங்களம். நெடுங்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனா பெரும்பாலும் அதை சொல்றது திருநெடுங்களம். அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நெடுங்களநாதர்னு பேரு, திருநெடுங்களநாதர். அம்பாளுக்கு மங்களநாயகி, மங்களேஸ்வரி என்பது திருநாமம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். நான் எடுத்துக்கிட்ட ஒரு காரியத்துல எந்த ஒரு தடையும் வராமல், எந்த ஒரு தடங்களும் வராமல் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் திருநெடுங்களம். ரொம்ப அழகா ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். ஒருவேளை நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்க, வெளி மாநிலத்துல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்க, எங்களுக்கும் காரிய வெற்றி வேணும், ஆனா இப்ப எங்களால அந்த கோவிலுக்கு வர முடியாதே, நாங்க என்ன பண்றதுன்னா ஞானசம்பந்த பெருமான் பாடின பதிகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. நான் புனேக்கு சொற்பொழிவுக்காக போயிருந்தேன், புனே முருகன் கோவிலுக்கு. அப்போ நாங்க வழிபாடு செஞ்சிட்டு இருக்கும்போது அங்க உள்ளவங்க கோவில்லையே பண்ணோட தேவார பதிகங்கள்லாம் பாட கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்க எல்லாரும் சேர்ந்து பாடினாங்க இந்த பதிகத்தை. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்படி ஒரு அற்புதமான பதிகம். நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, காரிய தடை நீங்குவதற்கு, காரிய வெற்றி கிடைப்பதற்கு திருநெடுங்களநாதர் மீது ஞானசம்பந்த பெருமான் பாடிய இந்த பதிகத்தை பாராயணம் சொல்லி வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். மறையுடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுன்னை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிகம். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஞானசம்பந்த பெருமான் பாடுறாரு, இவங்க எடுத்துக்கிட்ட காரியத்துல என்னென்ன இடர்கள் வருதோ அதெல்லாம் நீக்கி நீ வெற்றியை கொடுப்பா அப்படின்னு பாடும்போது என்ன தெரியுமா சொல்றார்? யார் ஒருவர் நல்லவங்களா இருக்கிறாங்களோ, கொள்கையினால் நிறைவுடையார், எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதவர்களாக இவர்கள் இருக்கும்போது அவர்களுடைய காரிய தடையை நீக்கி தருவாய் அப்படின்னு ஞானசம்பந்தர் பாடுறார். அதனால இந்த பதிகம் சொன்னாவே எனக்கு வெற்றி கிடைச்சிருமா அப்படின்னா, சொல்றதுக்கான முதல் தகுதி யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாதபடி எல்லா விதத்திலும் நிறைவானவர்களாக இருப்பது. மறையுடையாய் தோல் உடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசி நல்லால் குறை உடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே. ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை சொல்லி சிவபெருமானை நீங்க வழிபாடு பண்ணுங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா திருச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய திருநெடுங்களநாதர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na.